எல்லாருக்கும் வணக்கம். நாம் இப்போ உருளைக்கிழங்கு வறுவல் பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு வறுவலுக்கு உருளைக்கிழங்கை வந்து வேக வச்சு நாம் ரொம்ப நல்லா வேகக்கூடாது, கொஞ்சம் அரை வேக்காடு போட்டு அப்படியே எடுத்து தோலை உரிச்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். இதில் வந்து உப்பு சேர்த்தா வேக வச்சுருக்கேன். இப்போ நாம் என்ன பண்ண போகிறோன்னா, கடாய் அடுப்பில் வச்சுருக்கோம். ஆயில் போட்டாச்சு. ஆயில் போட்டுட்டோம். கடாயில் ஆயில் ஊற்றியாச்சு. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறோம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரியணும். அது கடுகு நல்லா பொரியறதுல தான் இந்த உருளைக்கிழங்கு வறுவல் வந்து ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை நல்லா, அதுவுமே கருவேப்பிலை நல்லா பொரிய போடணும். போட்டுட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் உளுத்தம் பருப்பு போடணும். உளுத்தம் பருப்பு முக்கியமானது. பார்த்திங்கன்னா மறந்துட்டேன். உளுத்தம் பருப்பு போடுறோம். ஸ்லோவில் இருக்கிற ஸ்டவ்வை கொஞ்சம் நல்லா கையாக வச்சுக்கிறோம். வச்சுட்டு பார்த்திங்கன்னா நம்ம இன்னொரு லைட் வேணால் போட்டுக்கலாமா? இந்த வெளிச்சம் போதுமானு தெரியல. போதுமா? பாருங்கள், கொஞ்சம் வந்து உளுத்தம் பருப்பு நமக்கு கொஞ்சம் செவக்கட்டும். கடுகு போட்டோடனே உளுத்தம் பருப்பு போட்டுட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். எப்படி போட்டாலுமே நமக்கு ரொம்ப சுவையாக தான் இருக்கும். பார்த்தீங்களா? பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா சிவப்பாயிடுச்சு. இப்போ நாம் இந்த உருளைக்கிழங்கு என்ன பண்ண போகிறோம்னா அப்படியே கொட்டிக்க போகிறோம். சரிங்களா? நல்லா கொட்டிக்கிட்டோம். இப்போ நாம் எப்படி ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம் அப்படின்றது தான் நமக்கு முக்கியமானது. ஆயில் ரொம்ப தேவையில்லை. நம்ம எவ்வளோ ஆயில் ஊற்றிருக்கோம் பார்த்தீங்க இல்லையா? அவ்வளோதான். உப்பு போட்டு தான் நம்ம வேக வைக்கிறோம். உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு போட்டு முழுசாகவே வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லா தோலை உரிச்சிட்டு சின்ன சின்ன பீஸாக உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் போட்டுக்கலாம். இதை விட சின்னதாக பிடிக்கும் அப்படின்னா இதை விட சின்னதாக போடுங்க. ஏன்னா இதுதான் மீடியம் சைஸ் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இப்போ இதில் நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சம் மஞ்சத்தூள் நல்லா ஆட் பண்ண போகிறோம். ரொம்ப ரெட்டிஷாகவும் இல்லாமல் ரொம்ப எல்லோவாகவும் இல்லாமல் அப்படி ஒரு கலராக இருக்கும் நமக்கு. பார்த்தீங்க இல்லையா? ரொம்ப கலராக நல்லாயிருக்கும். கருவேப்பிலை எல்லாமே வந்து நமக்கு நல்லா பொடிஞ்சு கிடச்சிரும். கருவேப்பிலை பார்த்திங்கன்னா மாவு மாதிரி ஆகி அது ஒரு ஸ்டைலாக இருக்கும் பாருங்கள். அதில் நம்ம கிண்டி கொடுக்க கொடுக்க பாருங்கள், அந்த கருவேப்பிலை முழுசாகவே இருக்காது, நமக்கு சேர்ந்துரும் அதில். பார்த்தீங்களா எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள்.
நம்ம அப்படியே கொஞ்சம் லைட்டு போட்டுக்கலாம். பார்த்தீங்க இல்லையா, கொஞ்சம் எவ்வளோ கலராக இருக்குது பார்த்தீங்கன்னா, சூப்பர் கலராக இருக்குது. நாம் இதில் அதுக்கடுத்து சேர்த்துக்க போகிறது ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Kashmir chilli powder. Kashmir chilli powder தான் இதுக்கு பெஸ்ட்டே. குழம்பு மிளகாத்தூள் கண்டிப்பாக இந்த உருளைக்கிழங்கு வறுக்கிறதுக்கு கண்டிப்பாக நான் போட மாட்டேன், நீங்களும் போடாதீங்க, நல்லா இருக்காது, தீஞ்சிடக்கூடாது. இது கொஞ்சம் விட்டு விட்டு தான் நம்ம கிளறணும். இந்த உருளைக்கிழங்கு அந்த உளுத்தம் பருப்போட நாம் சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரு வாசனை பாருங்கள், அப்படி ஒரு வாசனை இருக்கும், செம சூப்பர் வாசனை. பார்த்தீங்களா? இதனுடைய ஒரு விசேஷம் என்னென்னா, தீஞ்சிரும் டக்குன்னு, அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். நாம் எதில் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? கொஞ்சம் நமக்கு ஃப்ரை நல்லா ஆனால் தான் நமக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். கொஞ்சம் வேகட்டும் நல்லா. நம்ம வந்து ஏற்கனவே வேக வச்சுருக்கோம் இதை. கொஞ்சம் ப்ரௌனிஷாக வரட்டும். கொஞ்சம் லேசாக கிண்டி கிண்டி கொடுக்கணும். கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா வேகாது. ரொம்ப நல்லா வேக வச்சுட்டோம்னா ரொம்ப உடஞ்சி மாவு மாதிரி ஆகி அடி பிடிக்கும். அதனால் வந்து ஒரு பாதி வந்து நம்ம வந்து வேக வச்சுக்கணும். நான் உப்பு போட்டு வேக வச்சதுனால உப்பு கொஞ்சம் பார்த்துக்கிறேன். பார்த்தீங்க இல்லையா, உப்பு கொஞ்சம் பார்த்துக்கிறேன் நான். கண்டிப்பாக உப்பு தேவைப்படுது. நான் உப்பு பாருங்க எடுத்துகிட்டு வரேன். எப்பவுமே பார்த்தீங்கன்னா நம்ம வேக வைக்கும்போது உப்பு போட்டாலுமே நமக்கு உப்பு வந்து இருக்காது போல இருக்கு. கொஞ்சம் தாராளமாக தான் நான் கொடுத்தேன் நான். ஆனால் உப்பு பத்தலை. இது வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து மோர் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மோர் சாதம் தான். இன்றைக்கி சர்பத்தெல்லாம் குடித்ததுனால நாங்கள் வந்துட்டு புடலங்காய் கூட்டு பண்ணி வச்சுருக்கோம், சாம்பார் இருக்குது. ஆனாலுமே மோர் தான் மத்தியானத்துக்கு அதிகமாக நாங்கள் எடுத்துக்கிறது மோர். கொஞ்சம் விட்டு விட்டு கிளறும்போது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ப்ரௌனிஷாக வரும் பாருங்க. தீஞ்சிடக்கூடாது, கொஞ்சம் ப்ரௌனிஷாக வரும் நல்லா.
பாதி வெந்திருக்கும் நமக்கு. பாதி வெந்தது வந்து நாம் இப்போ ஃப்ரை பண்ணும்போது நல்லாவே வெந்து உப்பு காரம்லாம் அதில் ரொம்ப சூப்பராக பிடிக்கும். இப்போ நம்ம உப்பு போட்டுட்டோமா? கருவேப்பிலை பார்த்தீங்களா, உங்களுக்கு முழுசாக தெரியுதா? எல்லாம் பவுட்ரு ஆகிடும் பாருங்கள். சமைக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய கலை தான். நம்ம வந்து எப்படி வந்து ஒவ்வொரு மசாலாவையும் ஒவ்வொரு பொருளையும் எப்படி நாம் எந்த நேரத்தில் எந்த விகிதத்தில் நாம் கொடுக்குறோம் அப்படின்றதுல தான் நம்மளுடைய காய்கறிகளாகட்டும், குழம்பாகட்டும், பொரியலாகட்டும், வறுவலாகட்டும் நமக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். பார்த்தீங்களா, கொஞ்சம் ப்ரௌனிஷ் ஆகணும், அதுதான் நமக்கு நேரம். நல்லா ஹையில் தான் வச்சுருக்கேன் நான், பார்த்தீங்களா, ஹையில் தான் இருக்குது. ஸ்லோ பண்ணுற நேரம் ஸ்லோ பண்ணிக்கலாம். பாருங்கள், அடியில் பிடிக்கல. இரும்பு கடாய் எப்போவுமே வந்து நாம் இரும்பு கடாய் வந்து நல்லா வாங்கி பழக்கி வச்சுக்கணும். நம்ம எல்லா சமையலுமே நம்ம இந்த இரும்பு கடாயில் பண்ணும்போது நமக்கு வந்து ஆயிலும் கம்மியாக போதும், அடி பிடிக்காது. இது வந்து கண்டிப்பாக வாசனையாக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி இது பண்ணுறோம் இல்லையா, இந்த மாதிரி இது வந்து சேர்த்து சேர்த்து நம்ம பண்ணும்போது நல்ல மனம் இருக்கும் பாருங்கள். அவ்வளோ ஒரு வாசனை இருக்கும் இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை பார்த்திங்கன்னா. யாரெல்லாம் இதெல்லாம் செஞ்சுருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. இப்போது காலேஜு வந்து எங்கேயாவது ஹாஸ்டலில் இருக்கிற குழந்தைங்க, வேலை பார்க்கக்கூடிய ஒர்க்கிங் லேடிஸ், ஜென்ஸ் எல்லாருமே, லேடிஸ் மாத்திரம் இல்லை ஜென்ஸ் இன்றைக்கி எல்லாருமே சரிசமமாக வேலைக்கு போகிறதுனால ஒரு தயிர், ஒரு மோர், தக்காளி சாதம் இந்த மாதிரிலாம் நம்ம செஞ்சுட்டு நம்ம அழகாக இந்த ஃப்ரை வச்சு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா வேறு எதுவுமே நமக்கு தேவையில்லை. அவ்வளோ ஒரு அருமையான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்க இல்லையா, எப்படி வந்து அந்த பொடிகளெல்லாம் கூட சேருது பாருங்கள். அது ஒரு நல்ல வாசனையை கொடுக்கும். ஒரு மாதிரி நல்லா ப்ரௌனிஷாக சேர்ந்து நமக்கு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் விட்டு விட்டு தான் கிளறணும் இதை, அப்போ தான் நமக்கு வேகும். கிளறிக்கிட்டே இருந்தோம்னா வேகாது. கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி வந்து அதை கிளறி விட்டு திருப்பி கொஞ்சம் ஃப்ரீ விட்டு திருப்பி கொஞ்சம் கிளறி நாம் இப்போ இந்த நேரத்தில் வந்து நம்ம மிளகாத்தூளை கண்டிப்பாக சேர்த்தாகணும். இப்போ நம்ம மிளகாத்தூள் சேர்க்கலாம். ஓகேங்களா? ரொம்ப காரமாக இருந்ததுன்னா நம்ம தக்காளி புளியெல்லாம் போடாதனால ரொம்ப காரமாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. பார்த்தீங்களா? இனிமேல் வந்து நம்ம ஸ்லோ பண்ணிக்கணும். இந்த நேரம் பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வை ஆனில் வச்சுட்டோம் அப்படின்னா மிளகாத்தூளோட நெடி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூக்கில் போய் தும்மல் இருமல் பாருங்கள். பார்த்தீங்களா? போட்ட உடனே சல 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 சலன்னு கொஞ்சம் கிண்டி கொடுத்துடணும் நல்லா. அதை வந்து அது இஷ்டத்துக்கு நம்ம விட்டுறக்கூடாது. நம்ம நல்லா இப்படி கிண்டி கொடுக்கணும்.
ஓகேங்க இல்லையா? மார்னிங் சமைச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் ஈவினிங் தான் முடிய மாட்டேங்குது. மத்தியானம் வந்து சமைக்கணும்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லா ரூமுமே ஏசி போட்டு வச்சுட்டோம். வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது. மசாலா போய் நல்லா பிடிக்கட்டும். பார்த்தீங்க இல்லையா? இப்போ நம்ம எப்போ மிளகாத்தூள் சேர்க்குறோம் பாருங்கள். முன்னாடியே சேர்த்துட்டோம்னா நல்லா இருக்காது, கொஞ்சம் வேகணும். நான் எப்போவுமே எது செஞ்சாலுமே உப்பு பார்த்து தாங்க செய்வேன். உப்பு வந்து கையளவு போட்டாலுமே சில நேரங்களில் பார்ப்பேன். அந்த வாசனை வந்து மணக்கும் போது நமக்கு அந்த குழம்புகள் வைக்கும்போது நமக்கு அந்த உப்பு சரியாக இருக்கா இல்லையான்னு தெரியும். பார்த்தீங்க தானே, மிளகாத்தூளோட நெடி தெரியுது. ஆயில் கொஞ்சம் பத்தலை பார்த்தீங்க இல்லையா? இவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா? இப்போ இந்த நேரம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கொஞ்சம் பெப்பர் தூள் கொடுக்கணும். பெப்பர் வந்து போடுறது சுவையாக இருக்கும் பாருங்கள் நல்லா. சொன்னோம் பார்த்தீங்களா, மிளகாத்தூள் வந்து நம்ம முதல்ல ஃபஸ்ட்டே ஆட் பண்ணக்கூடாது. அதே நேரத்தில் மிளகாத்தூள் வந்து உள்ளே ஃபுல்லாக வந்து நமக்கு ஒவ்வொரு உருளைக்கிழங்குக்குள்ளேயும் பார்த்தீங்க தானே நம்ம வந்து பண்ணோம். பார்த்தீங்களா, நான் சொன்னேன் இல்லையா, மிளகாத்தூள் வந்து நமக்கு ஆயில் இருந்துச்சுன்னா ரொம்ப தெரியாது. நம்ம ஆயில் வந்து கம்மியாக தான் ஊற்றி ஃப்ரை பண்ணுறோம். பார்த்தீங்களா, தெரியுது, ஆயிலே இல்லை, ட்ரையாக இருக்குது பார்த்தீங்களா? அதனால தான். இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் வந்தோடனே நம்ம இதை வந்து இது வறுக்கிறது தான். அது வந்து நம்ம ஒயிட்டாக இருந்தது, இதை பாருங்கள், இது வந்து வேகாத மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் நமக்கு, ஏன்னா நம்ம கை விடாமல் அதாவது வந்து கிண்டிக்கிட்டே இருக்கிறோம். கொஞ்சம் விட்டு விட்டு கிண்டும் போது தான் அது வந்து வேகும். அப்போ வெந்த உடனே நம்ம கொஞ்சம் கிண்டி கொடுத்துட்டோம்னா அடுத்த இன்னொரு பகுதி வந்து வெந்துக்கிட்டே இருக்கும். பார்த்தீங்க இல்லையா? எப்படி ஆனால் வெந்துச்சுன்னா தான் நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ஒரு பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. ரொம்ப வெயில் நேரமானதுனால மிளகாத்தூள் கொஞ்சம் கம்மி பண்ணுவோம். பெப்பருமே கம்மியாக தான் சேர்க்கணும். வெயில் நேரம் வந்து ஹீட் ஆகிடும் உடம்பு. பார்த்திங்கன்னா நம்மளுடைய உருளைக்கிழங்கு வறுவல் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்க இல்லையா? நல்ல ஒரு சூப்பரான ஒரு வறுவல் இது. எல்லாத்துக்கும் இந்த தயிர் சாதம், எலுமிச்சை சாதம், புளி சாதம், தேங்காய் சாதம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி சாதம், இது எல்லாத்துக்குமே இந்த ஒரு வறுவல் இருந்தாலுமே நமக்கு போதும், சூப்பராக இருக்கும். பார்த்தீங்க இல்லையா? பாருங்க, ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிக்க போகிறோம். ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலைன்றது உங்களுக்கு மேலே தெரியுதா பார்த்தீங்களா? நான் போட்டு கருவேப்பிலை நல்லா போட்டேன். ஆனால் எல்லாமே நமக்கு சூப்பராக என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லாவே அதில் போய் நமக்கு சேர்ந்துடுச்சு. உங்களுக்கு இன்னும் வறுக்கணும்னு தோணுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கூட வறுத்துக்கலாம். எனக்கு இது போதும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி கலர் வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிக்கணும். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து சாப்பிட்டு பார்த்தோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சுவையாக இருக்குது. நல்லா தயிர் சாதம், புளி சாதம், லெமன் சாதம், மோர் சாதம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி சாதம், இந்த மாதிரி சாதங்களுக்கு வச்சு சாப்பிட்றதுக்கான ஒரு டிஷ் தான் வந்து இந்த உருளைக்கிழங்கு வறுவல். எல்லாருக்கும் இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சமைச்சு சாப்பிட்டுட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு டிஷ்ஷோட உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சிநேகிதி பத்மகுமாரி சேனல். ஹலோ எல்லாருக்கும், சிநேகிதி, உங்களுடைய சிநேகிதி பத்மகுமாரி சேனல்லேருந்து. ஹலோ வணக்கம். பத்மகுமாரி சேனல்லேருந்து உங்களுடைய சிநேகிதி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன பார்த்தீங்களா? தயிர் தெரியுது, எதெல்லாமோ தெரியுது அப்படின்னு பார்க்குறீங்க. இது பார்த்தீங்கன்னா எலுமிச்சம் பழத்தோட லீஃப், இலை.
எலுமிச்சம் பழம் பார்த்துருப்பீங்க இல்லையா? எலுமிச்சம் பழத்தோட இலை உங்களுக்கு வந்து எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. அது இப்படி தான் இருக்கும். பெருசாகவும் இருக்கும், சின்னதாகவும் இருக்கும். எங்களுக்கு வந்து சின்ன மரம் ரொம்ப நாள் ஆச்சு வச்சு, ஆனால் வந்து பெரிய இதுவாக வரல. நம்ம எலுமிச்சம் மரம் அப்படின்னு தனியாக எதுவும் நான் வைக்கலை. எலுமிச்சை பழத்தோட விதைகள் போடுவோம் இல்லையா, அதுலேருந்து வந்தது தான் இந்த செடி. பார்த்திங்கன்னா இந்த லீஃப் வச்சு நாங்கள் எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா மோர் வந்து நல்லா அடித்து நாங்கள் இந்த லீஃபோடு சேர்த்து அடிப்போம். மோர் அடித்து நாங்கள் குடிப்போம். அப்போ இந்த எலுமிச்சம்பழ இலையோட மோர் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றது தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையானது ஒரு 4-5 லீஃப் போட்டுக்கோங்க. லீஃப் போட்டுக்கலாம் பார்த்திங்களா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு கொத்தமல்லி. நாங்கள் இந்த கொத்தமல்லியெல்லாம் எங்கள் ஊரில் நாங்கள் கொடுக்கறது கிடையாது. இப்போ வந்து சும்மா கொஞ்சம் வந்து நம்ம குளிர்ச்சிக்காக அதை கொடுத்துருக்கோம், வாசனைக்காகவும் குளிர்ச்சிக்காகவும். கருவேப்பிலை கண்டிப்பாக தேவை, போட்டுக்கோங்க. கருவேப்பிலை இல்லைனாலும் வெறும் வந்து எலுமிச்சம்பழத்தோட லீஃப் வச்சு நீங்கள் மோர் வந்து தாராளமாக அடித்து வந்து நீங்கள் குடிச்சிக்கலாம். பார்த்திங்களா. பச்சை மிளகா நாங்கள் அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா அம்மியில் வச்சு அரைச்சி தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். கொஞ்சம் வந்து இஞ்சி பூ சேர்த்துக்கலாம். பெருங்காயம் தேவைப்படுறவங்க கொஞ்சோண்டு பெருங்காயம் கொடுத்துக்கலாம். எனக்கு வந்து இப்போ மார்னிங் வந்து காலி ஆயிடுச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா தயிர். நான் மத்தில் கடைஞ்சி தான் யூஸ் பண்ணுறதுக்காக மற்ற எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தான் யோசிப்பேன். நம்ம நல்லா வந்து ஒரு எலுமிச்சம் பழத்தோட இலையை வச்சு நாம் ஒரு நல்ல ஒரு மோர் வந்து ரெடி பண்ணி நாம் வீவர்ஸுக்கு ஒரு வீடியோ போடலாம் அப்படின்றதுக்காக தான் போட்டுட்ருக்கேன். இல்லையா பாருங்கள், வெயில் நேரம் வந்துச்சுன்னாலுமே எங்களுக்கு மோர் வந்து தயிர் மோர் வந்து அதிகமாக, தயிரை விட மோர் தான் நான் ரொம்ப குழந்தைங்களுக்கு வந்து கொடுத்து பழக்கம் பண்ணுவேன். பார்த்தீங்க இல்லையா. நம்ம வந்து மார்னிங் வந்து தயிர் வந்து ஊற்றி சாப்பிட்றவங்க தயிர் எடுத்துக்கிட்டாங்க. மோர் சாப்பிட்றவங்களுக்காக தான் நான் இதை வந்து பண்ணுறேன். இப்போ நம்ம கொஞ்சம் பால், அதாவது புளிப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா பால் சேர்த்துக்கோங்க. புளிப்பு இல்லைன்னா நம்ம பால் சேர்க்கணுன்ற அவசியமோ கட்டாயமோ கிடையாது. சும்மா கொஞ்சம் உங்களுக்கு செய்யறதுக்காக நான் காமிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளவு புளிப்பு அதிகமாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் பால் கலந்துக்கிட்டிங்கன்னா மோர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். புளிப்பை வந்து கம்மி பண்ணி கொடுக்கும். மோரும் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாம் அதுக்கு அடுத்து சேர்க்க போகிறது பார்த்திங்கன்னா கல்லுப்பு தான். உங்களுக்கு எவ்வளவு நீங்கள் தயிர் வந்து மோர் வந்து தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. நம்மக்கிட்ட ஒரு 150 கிராம் தான் நம்மக்கிட்ட தயிர் இருந்திருக்கும். இப்போ நாம் இதை அடிக்க வேண்டியது தான். பார்த்திங்க இல்லையா. அடித்ததுக்கப்புறமா நமக்கு தண்ணி தேவை அப்படின்னா நம்ம ஊற்றிக்கலாம். எலுமிச்சம் பழத்தோட இலையோட மோர் தான் எலுமிச்சம்பழம் மோர், இலை மோர் அப்படின்னு சொல்லுவோம். ஹலோ எல்லாருக்கும், சிநேகிதி, உங்களுடைய சிநேகிதி பத்மகுமாரி சேனல்லேருந்து.
எலுமிச்சம்பழ இலமோர் அப்படின்னு சொல்லுவோம் இதை. ரொம்ப மிக சுவையாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் வந்து அதை பிச்சுட்டு வந்து லேசாக வந்து கசக்கி போட்டால் கூட நல்லா வாசனை நல்லா. மோர் வந்து நாம் அடிச்சுக்கலாம். நல்லா அடிச்சுட்டோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். நம்ம அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டோம் மிக்சியில். பார்த்தீங்கன்னா தெரியும் இப்போ உங்களுக்கு. பாருங்க, நல்ல ஒரு பச்சை மிளகாவோட இஞ்சியோட ஒரு நல்ல ஒரு வாசனையோடு இருக்கும். இந்த மோர் வந்து குடிக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். கொஞ்சம் நம்ம தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நாம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை அதாவது மோரை வந்து என்ன பண்ணணும்னு சொல்லுவாங்கன்னா, இப்போ நீரை வந்து சுருக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. இதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நீரை வந்து சுருக்கி தான் பயன்படுத்தணும். இப்போ யார் அதெல்லாம் கடைபிடிக்கிறாங்க? அந்த காலத்தில் சொல்லுவாங்க, நீரை வந்து சுருக்கி நெய்யை உருக்கி மோரை பெருக்கின்னு சொல்லுவாங்க. நீரை சுருக்கி ஆளணும் அப்படின்னு சொல்லுவாங்க. மோரை வந்து பெருக்கி அப்படின்னு சொல்கிறது என்னென்னா, தண்ணி நல்லா சேர்த்துக்கணும். எவ்வளவு நல்லா புளிக்க வச்சு தான் எப்போவுமே மோர் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அப்போ நல்லா புளிக்கிற மோரில் வந்து தயிரை வந்து நல்லா கடைஞ்சிட்டு வெண்ணெய் எடுப்பாங்க. நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து தான் நம்ம வந்து மோரை வந்து பயன்படுத்தணும். அதே போல் நெய்யை வந்து உருக்கி தான் சாப்பிடணுமே தவிர நெய்யை வந்து உருக்காமல் அப்படியே போட்டு சாப்பிடக்கூடாது. இதைத்தான் நம்ம முன்னோர்கள் வந்து நீரை சுருக்கி மோரை பெருக்கி நெய்யை உருக்கி பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்களா, இது எதுக்காக நான் இப்போ இந்த மோர் எடுக்கிறேன்னு உங்களுக்கு தெரியுமா? நான் வந்து உருளைக்கிழங்கு வறுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அந்த உருளைக்கிழங்கோட இன்றைக்கி நாங்கள் என்ன வந்து சாப்பிட போகிறோம் அப்படின்றத உங்களுக்கு நான் கண்டிப்பாக காமிக்கணும். அதுக்காக வேண்டி தான் இதை வந்து நான் என்ன பண்ணுறேன், மோரை வந்து ரெடி பண்ணி. இப்போ பார்த்தீங்கன்னா நாம் ரெடி பண்ண அந்த உருளைக்கிழங்கு பார்த்தீங்க இல்லையா, உருளைக்கிழங்கு வறுவல். இது வந்து நான் செய்யலை, அப்போ முன்னாடியே செஞ்சுட்டேன், வீடியோ போட மறந்துட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா புடலங்காய் பொரியல், புடலங்காய் இருக்கு இல்லையா, அதோட பொரியல். இது வந்து முருங்கைக்காய் சாம்பார். பாருங்கள், சின்ன வெங்காயம் முருங்கைக்காய் போட்டு தான் இந்த சாம்பார் வச்சுருக்கேன். பார்த்தீங்களா, சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு தான் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வச்சு தான் இன்றைக்கி எங்களோட சாப்பாடு. காய்கறி நிறைய இருக்கும். காய்கறியாக இருந்தாலும் மட்டன் சிக்கனாக இருந்தாலும் குழந்தைகளுக்கு நிறைய கொடுப்போம். நான் சொல்லியிருக்கேன், நிறைய சாப்பிட்ணும். சாதத்தை வந்து ரைஸை கம்மி பண்ணி சாப்பிட்ணும். பார்த்தீங்க இல்லையா, அந்த காய்கறி வச்சுட்டோம் பாருங்க. இப்போ நாம் வறுவல் வைக்கணும். வறுவலுக்கான ஸ்பூனை அதுக்குள்ளே நான் வச்சுட்டு போகிறதுக்குள்ளே வறுவலுக்கான ஸ்பூனை வந்து எங்கள் வீட்டு குழந்தைங்க தூக்கி எங்கேயோ போட்டுட்டாங்க. வறுவலையும் எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டாங்க. பார்த்தீங்களா? இப்போ இந்த வறுவலை எப்படி வச்சுக்கிறோம். மோர் வந்து நம்ம கிளாஸில் ஊற்றியும் சாப்பிட்லாம். பார்த்தீங்க, இந்த மாதிரி குழந்தைகளுக்கு நாம் நல்லா காய்கறிகள் சாப்பிட குழந்தைகளை பழக்கம் பண்ணணும். பாருங்கள், இன்றைக்கி நம்மளோட மத்தியான சாப்பாடு தான் இது. சர்பத்தெல்லாம் குடித்ததுனால பார்த்தீங்களா கொஞ்சம் லேட்டாக வந்து கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா செரிமானம் ஆகணும் இல்லையா, செரிக்கணும் எல்லாமே. குழந்தைகள் சாப்பிடக்கூடிய பொருட்கள் செரிக்காமல் நம்ம சாப்பாடு வந்து டைம் ஆச்சு அப்படின்றதுக்காக கொடுக்கக்கூடாது. பார்த்திங்கன்னா மோர் வந்து நாம் இதை பாருங்கள், இந்த மாதிரி கிளாஸில் ஊற்றி நம்ம குடிக்கலாம். நம்ம சாம்பார் சாதம் சாப்பிட்டதுக்கப்புறமா மோரை சாப்பாடில் ஊற்றியும் நாம் சாப்பிடலாம். பார்த்தீங்க இல்லையா, நாம் இப்போ இது வந்து என்னது, எலுமிச்சம்பழத்தோட இலையிலிருந்து நாம் மோர் ரெடி பண்ணியிருக்கோம். எலுமிச்சம்பழ இலை மோர். பார்த்தீங்க இல்லையா, நீங்கள் கொத்தமல்லி எல்லாம் போட்டு தான் பண்ணியிருப்பீங்க, கருவேப்பிலை போட்டு பண்ணி பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்களா, இதுதான் வந்து எலுமிச்சம்பழ இலை, எலுமிச்சம் பழத்தோட இலை, இலையோட மோர். நல்லா மோரில் போட்டு அடித்து, தயிரில் போட்டு நல்லா அடித்து நம்ம மோராக்கியிருக்கோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதுதான் எங்களுடைய மதிய சாப்பாடு. பார்த்தீங்களா, முருங்கைக்காய் சின்ன வெங்காயம் சாம்பார், புடலங்காய் பொரியல், உருளைக்கிழங்கு வறுவல். ரொம்ப நல்லாயிருக்கும் காம்பினேஷன். பார்த்தீங்களா, நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவோடு உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு சிநேகிதி பத்மகுமாரி சேனல்லேருந்து. நன்றி, வணக்கம்.